வணக்கம் நேயர்களே வாழ்க்கையை தீர்மானிக்கும் உயர்தர பரீட்சை இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது அதுதான் மாணவர்களுடைய அடுத்த நிலை பல்கலைக்கழகங்களா வேறு கல்வி வாய்ப்புகளா அல்லது தொழில்களா அல்லது என்னவோ என்பதை தீர்மானிக்கும் அப்படியான பரீட்சையில் மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்களை திருத்திரத்துக்கு அனுப்பாத ஒரு பெரிய சம்பவம் இடம் வெற்றி யாழ் நகரில் இலக்குமிடை நூற்றி எழுபத்து மூன்று கேகேஎஸ் வீதியில் அமைந்திருக்கும் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் சகலவிதமான இசைக்கருவிகளையும் தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் மற்றும் பாடசாலை மாணவ முதல்வர்களுக்கான இலச்சனைகள் பாற்சாலை மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் அத்துடன் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான அனைத்து வகையிலான விளையாட்டு உபகரணங்களையும் தரமான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் இவற்றுடன் விளையாட்டு வீரர்களுக்கான சப்பாத்து வகைகள் விரும்பியவாறான வெற்றி கேடயங்கள் மற்றும் விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்கான உடைகள் இவை அனைத்தையும் ஒரே கூறையுங்கள் பெற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் கலைத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்தோரின் ஏகோபித்த தெரிவாய் யாழ் மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி இரண்டு முப்பத்து நான்கு தொண்ணூறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு எண்பது அறுபது இருநூற்று அறுபத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐம்பத்து மூன்று மூவாயிரத்தி ஐநூறு நான்கு ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் மேற்பார்வையாளர்கள் கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள் அதிலும் உயிரியல் பாட அந்த வினாத்தாள்களில் விடையளித்த இருபத்தொரு மாணவர்களுடைய பேப்பர் வந்து திருத்தத்துக்கு அனுப்பி இல்லை இது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு மூன்று நாளைக்கு பிறகு இதெல்லாம் நடந்திருக்குது பார்ப்போம் இப்பொழுது காப்பது உயர்திற பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது உயிரியல் பாடம் முடிந்ததும் அந்த மாணவர்களுடைய விடைத்தாள்கள் திருத்தல் பணிக்கு அன்றைய தினமே எல்லாமே எல்லா பேப்பரும் அப்படித்தான் பரீட்சை முடிந்தவுடனே பாதுகாப்புடன் அன்றைய மாலையே திருத்தல் பணிகளுக்காக அனுப்பப்படும் ஆனால் இலங்கையில் அது யாழ்ப்பாணத்தில் நெல்லியடி பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையில் உயிரியல் பாடத்தில் பரீட்சை எழுதிய மாணவர்களுடைய விடைத்தாள்கள் அனுப்பப்படவில்லை இருபத்தோரு மாணவர்களுடைய விடைத்தாள்கள் அனுப்பப்படாமல் இருந்திருக்கு இதை யாரும் கவனிக்கையில் மூன்று நாளை பிறகு வேறு பேப்பரோடு சுத்தப்பட்ட நிலையில் என்னடா சுற்றி திறந்து பார்த்தா உயிரியல் பேப்பர் இதே இல்லை யார் பொறுப்பு அங்கே இருந்தவர்கள் எவருமே அதை பற்றி கதைக்கு இல்லை கவனிக்கலை மறந்துட்டார்கள் அப்படியே பேப்பரை வண்டி வச்சு போட்டு கட்டி போட்டு விட்டுருக்கணும் அதை அனுப்ப வேணுமென்ற எண்ணம் வரையில்லை உடனடியாக இது தொடர்பாக கவனம் எடுக்கப்பட்டது கல்வித் திணைகளதுக்கு இந்த விஷயம் கொண்டு செல்லப்பட்டது அவர்கள் அவ்வளவு பெரிய அந்த மேற்பார்வையாளர்களை உடனடியாக பணியில் இருந்து இடைநிறுத்துமாறு கல்வித்து திணைகளம் அறிவித்தது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு திணைக்கள ரீதியிலான விசாரணைகளை எடுக்குமாறுன்னு சொல்லியிருக்கிறது அந்த விசாரணைகளை மேற்கொண்டு சரியான பதிலை அவர்கள் வழங்க வேண்டும் பரீட்சையில் மேற்பார்வையாளர்களாக கூடியவர்கள் பரீட்சை முடிந்ததும் மாணவர்களுடைய விடைத்தாள்களை வேண்டி அனுப்புறதுக்கு உங்களுக்கு மறதி வந்தது என்றால் புரியல இல்லையா இது இலங்கை வரலாற்றில் ஒரு முதல் முறையான சம்பவம் என்று நான் நினைக்கிறேன் இந்த வேடின பேப்பரை வந்து அனுப்பாமதை வந்து ஒரு பெரிய முதற் தடவையான ஒரு தவறு யோசித்து பாருங்கள் இனி அந்த பேப்பர் வந்து யாரும் திருத்தி இல்லாது அதிரடி முடிவு எடுத்திருக்கிறது மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த விடைத்தாள்களை திருத்தினால் அது பிரயோசனமற்றது ஆயிரம் கேள்விகள் என்னொன்னு கேட்பார்கள் அப்போ அந்த இருபத்தொரு மாணவர்களுடைய நிலை என்ன உயிரியல் பாடத்தில் ஒன்று ரெண்டு மார்க்ஸ் குறைஞ்சாலே உங்களுக்கு தெரியும் அந்த துறையில் விஞ்ஞானத்தில் ஒன்றுமே செய்ய இயலாது மாணவர்களுக்கு பேரிடியான ஒரு செய்தியாக இது அமைந்திருக்கிறது அது இருபத்தொரு மாணவர்களின் நிலை என்ன அவர்கள் திருப்பி அந்த எக்ஸாமோட போகணுமா என்ன நிலை அந்த மார்க்ஸ் ஒன்றுமே வராது அதுவும் எம்சிக்யூ அதாவது பல் தேர்வு வினா முதலாம் பகுதி அதற்குரிய விடத்தால் தான் அனுப்பாமல் விட்டிருக்கணும் அப்போ என்ன செய்து கொண்டிருந்திருப்போம் என்பதுதான் இப்போ கேள்வி வேண்டும் என்று நடந்திருக்காது அதை உறுதிப்பட நாங்கள் சொல்லலாம் வேண்டும் என்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை ஆனால் கவன குறைவு அவ்வளவு கவனம் இல்லை அந்த இடத்தில் அந்த வேலையை தவிர வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது மாணவர்கள் இருந்தால் அவர்களை பார்ப்பது அவர்களை பரப்பிப்பது பேப்பர்களை கொடுப்பது நூலை கொடுப்பது எல்லாம் கொடுத்துட்டு வேண்டி அப்படியே கட்டிவிட்டு அது அனுப்புவது அதை விட வேறு வேலை அங்கே இல்லையா இல்லையா அதை மறந்திருக்கிறார்கள் என்றால் அங்கிருந்து ஒருதற்கு கூட ஞாபகம் பெற இல்லையா ஒரு கேள்வி எழுக்கிறது இல்லையா பார்ப்போம் திணைக்கள் ரீதியிலான விசாரணைகள் அவர்கள் மேல் மேற்கொள்ளப்படும் இப்பொழுது அவர்கள் இடைநிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த இருபத்தொரு மாணவர்களின் நிலை என்ன என்பதை தான் முடிவெடுக்க வேண்டும் இனி அந்த பேப்பரை திருத்த முடியாது என நீங்கள் இங்கே வச்சு போட்டு நாம் மறந்து போடும் திருத்தவோட சொல்லி கொடுக்கல அது இல்லையா உயிர்தட பரீட்சை மிக கவனமாக இருக்க வேண்டும் பாடசாலை மாணவர்களுடைய எதிர்காலத்தை அல்லது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பரீட்சை தான் இந்த உயர்தர பரீட்சை என்பது அது கணித விஞ்ஞான பிரிவுகள் என்பது தெரியும் உங்களுக்கு எல்லா பாடங்களும் ஒரே மாதிரியானவை தான் அதிலும் கணித விஞ்ஞான பாடங்கள் மிகவும் சவாலான பாடங்கள் அதில் ஒரு இரண்டு மார்க்ஸில் குறைந்தாலே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் இது பேப்பரையே திருத்த அனுப்பவில்லைண்டா நினைத்து பார்க்கவே எங்களுக்கே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக ஒரு கஷ்டமாக இருக்குது இல்லையா சம்மந்தப்பட்ட மாணவர்கள் என்ன பாடுபடுவார்கள் இல்லையா நீங்களும் உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள் நாளை சந்திப்போம்